எண்ணம் போல் தான் வாழ்க்கை. ஒவ்வொருத்தருடைய எண்ணங்கள் தான் அவங்களுடைய வாழ்க்கையை செதுக்கி ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரும். அதை பத்தின ஒரு சின்ன கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒரு பரபரப்பா இயங்கிட்டு இருக்கிற ஒரு ரயில் நிலையம். அந்த ரயில் நிலையத்துல நிறைய மக்கள் தினம் தினம் வந்து போய்கிட்டு இருப்பாங்க. அவ்வளவு பரபரப்பா இயங்கிட்டு இருக்கிற அந்த ரயில் நிலையத்துல ஒரு மனிதர் எப்பவுமே ஒரு அழுக்கு சட்டையை போட்டுக்கிட்டு அந்த பிளாட்ஃபார்ம்ல உட்காந்துக்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டே இருப்பாரு. அவருடைய வாழ்க்கை ரொம்ப சிம்பிள் தான். காலையில வருவாரு, உட்காந்துக்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பாரு. யாராவது காசு கொடுத்தாங்கன்னா அவங்கள வாழ்த்திட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு இருப்பாரு. அப்படியே சாயங்காலம் நேரம் ஆயிடும். மறுபடியும் எழுந்து பக்கத்துல தங்குறதுக்கு ஒரு சின்ன இடம் வச்சிருக்கிறாரு, அங்க போய் தங்கிக்குவாரு. இந்த இப்படிதான் அவருடைய வாழ்க்கை போய்கிட்டு இருந்துச்சு. அவரு அந்த வாழ்க்கையிலிருந்து வெளியில வரணும் அப்படிங்கிற எந்த ஒரு குறிக்கோளுமே இல்லாம தினம் தினம் அப்படியே வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. இப்படியே காலங்கள் கடந்து போகுது. ஒரு சமயம் எப்பவும் போல அவர் உட்காந்துக்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த சமயம் நல்ல ஆஜானுபாகவா இருக்கிற ஒரு பெரிய மனிதர் ஒருத்தர், பாக்குறதுக்கே நல்ல பணக்கார தோற்றமா இருக்கிறாரு. கோட் சூட் எல்லாம் போட்டிருக்கிறாரு. கையில ஒரு பெட்டியுமே வச்சிருக்கிறாரு. அவரு அந்த பிளாட்ஃபார்ம்ல நடந்து வந்துகிட்டு இருக்கிறாரு. அவரை பார்த்த உடனே இந்த பிச்சைக்காரருக்கு மனசுக்குள்ள தோணுது, இந்த மனிதர் எப்படியும் ஒரு பெரிய தொழிலதிபரா தான் இருக்கணும், இவர்கிட்ட நம்ம யாசகம் கேட்டோம்னா கண்டிப்பா நிறைய காசுகள் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனசுக்குள்ள தோணுது. உடனே அந்த மனிதர்கிட்ட போயிட்டு, ஐயா தயவு செஞ்சு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதர்கிட்ட இந்த பிச்சைக்காரர் யாசகம் கேட்கிறாரு. உடனே அந்த மனிதருமே இவரை பாக்குறாரு. பார்த்துட்டு, ஐயா அதெல்லாம் சரிதான், நான் வந்து எப்பவுமே தொழில் செய்யற ஒரு மனிதர், நீங்க எவ்வளவு காலமா அங்க பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதுக்கு அவரு சொல்றாரு, ஐயா நான் பல வருடங்களா இங்கதான் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரிங்க ஐயா, இப்போ நான் வந்து ஒரு பிசினஸ் மேன், நான் இப்ப ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும் அப்படின்னா நீங்க அதுக்கு பதிலா ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும். இப்ப நான் உங்களுக்கு காசு கொடுத்தேன்னா அதுக்கு பதிலா வேற என்ன கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. இந்த கேள்விக்கு அந்த பிச்சைக்காரர்கிட்ட எந்த பதிலுமே இல்லை. அவர் என்ன சொல்றாருன்னா, ஐயா நானே இங்க பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், என்கிட்ட என்னங்க ஐயா இருக்குது கொடுக்கறதுக்கு, உங்களால முடிஞ்சா உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. உடனே அந்த தொழிலதிபர் சொல்றாரு, இங்க பாருப்பா, நான் மறுபடியும் சொல்றேன், நான் வந்து ஒரு பிசினஸ் மேன், எனக்கு ஆதாயம் இல்லாம நான் எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டேன். இப்ப நான் ஒரு விஷயத்த கொடுக்குறேன் அப்படின்னா அதுக்கு பதிலா நீ எங்கிட்ட வேற ஏதாவது கொடுத்தா மட்டும்தான் அது வந்து சரியாகும். நீ இது வரைக்கும் யாருக்குமே எதுவுமே கொடுத்ததில்ல போல, முதல்ல நீ வந்து இந்த பழக்கத்தை மாத்து, யாருக்காவது ஏதாவது கொடுத்து பழகு, அப்பதான் நீ வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போற போக்குல ஒரு விஷயத்த இந்த பிச்சைக்காரர்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாரு.
இந்த பிச்சைக்காரருமே உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, என்னது இது இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவர் சொன்னது உண்மையாதான் படுது. இவருமே யோசிச்சு பாக்குறாரு, இத்தனை நாட்கள்ல எல்லாருக்கிட்டையும் யாசகம் மட்டும்தான் வாங்கிட்டு இருக்கிறாரு தவிர யாருக்குமே இது வரைக்கும் ஒரே ஒரு சின்ன உதவி கூட இவர் செஞ்சது கிடையாது. இந்த விஷயம் இவர் மனசுக்குள்ளார போட்டு உறுத்திக்கிட்டே இருக்கு. அப்படியே பல மணி நேரங்கள் உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ரெண்டு நாட்கள் ஆயிடுச்சு. ஆனாலுமே அந்த யோசனையில இருந்து இவருக்கு வெளியில வரவே முடியல. சரின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை அவருக்கு வருது, நம்ம பேசாம ஒரு வழி பண்ணுவோம், யாரெல்லாம் நமக்கு வந்து காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு பொருளை அவங்க கையில கொடுத்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. ஆனா இவர்கிட்ட கொடுக்குற அளவுக்கு எந்த ஒரு பொருட்களுமே கிடையாது. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரயில் நிலையத்தை சுத்தி அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்படி பார்க்கும்போது தான் தெரியுது, அந்த ரயில் நிலையத்து பக்கத்துலயே ஒரு பெரிய இடம் இருக்கு. அந்த இடத்துல நிறைய அழகழகான பூக்கள்லாம் பூத்து இருக்குது. உடனே இவருக்கு அந்த யோசனை வந்துருச்சு, நம்ம பேசாம இந்த பூக்கள் எல்லாத்தையுமே அறுவடை செஞ்சிருவோம், தினமும் கொஞ்சம் பூக்கள் எடுத்துட்டு போவோம், யாரெல்லாம் நமக்கு பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு இந்த பூக்களை பரிசா கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. சரி, இதுவும் நல்ல யோசனை தான் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு காலையில சீக்கிரமா எழுந்து ரெடி ஆகிட்டாரு. ஒரு சின்னதா ஒரு பைய ஒண்ணு எடுத்துக்கிட்டாரு. அந்த இடத்துக்கு போயிட்டு முடிஞ்ச வரைக்கும் நிறைய பூக்களை எடுத்து அந்த பையில போட்டு வச்சுக்கிட்டாரு. அன்னைக்கு காலையில இருந்து அவர் அந்த ரயில் நிலையத்துல யாரெல்லாம் வந்து இவருக்கு காசு கொடுக்குறாங்களோ அவங்க எல்லாருக்குமே ஒவ்வொரு பூவை வந்து பரிசா கொடுத்து விடுறாரு. இவர் செய்யற இந்த செயல் மக்களுக்கு வந்து பிடிச்சு போயிடுச்சு. பரவாயில்லையே, நாம வந்து யாசகம் தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஆனா அதற்கு பதிலாவுமே இவர் வந்து பூக்கள் கொடுக்குறாரு, நல்ல விஷயமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு இவர் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வர ஆரம்பிச்சிருச்சு. இவரு இதை வந்து வாடிக்கையா செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. இதனால தினம் தினம் மக்கள் வந்து இவருக்கு யாசகம் கொடுக்கறதுமே அதிகமாகிட்டே போய்கிட்டு இருந்துச்சு. எல்லா மக்களுமே இவரை வந்து நல்ல விதமா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே அந்த பூக்களை வந்து பத்திரப்படுத்தி அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போகவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில நாட்கள்ல அந்த பூக்கள் வந்து இல்லாத சமயத்துல பாத்தீங்கன்னா மக்கள் வந்து யாசகம் கொடுக்கறதுமே குறைஞ்சு போயிடுச்சு. இப்போ இவர் கண்டுபிடிச்சிட்டாரு, நாம ஏதாவது ஒண்ணு கொடுத்தா மட்டும்தான் மக்கள் கிட்ட இருந்து நமக்கு திரும்ப ஏதாவது ஒண்ணு கிடைக்குது அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிட்டாரு. அப்படியே ஒரு சில வாரங்கள் போய்கிட்டு இருக்குது. ஒரு சமயம் எதிர்ச்சியா முன்னாடி அந்த பிசினஸ் மேனை பார்த்தாரு பாத்தீங்களா, அதே மனிதர் அந்த ரயில்ல பயணம் மேற்கொண்டுகிட்டு இருக்கிறாரு. அவரை பார்த்த உடனே பிச்சைக்காரருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இவரு தான் இவர் வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்தவரு. உடனே வேகமா ஓடி வந்து அந்த பிசினஸ் மேன் கிட்ட, ஐயா என்ன ஞாபகம் இருக்குங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. உடனே அவருமே, ஏன் நல்ல ஞாபகம் இருக்குங்களே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் உங்களை பார்த்தனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே பிச்சைக்காரர் சொல்றாரு, ஐயா முன்னாடி பார்க்கும்போது நீங்க ஒரு விஷயம் என்கிட்ட கேட்டீங்க, அதாவது நான் ஒரு பிஸ்னஸ் மேன், நான் வந்து உனக்கு யாசகம் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு பதிலாக நீ ஏதாவது எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க. அப்ப நீங்க கேட்ட அந்த கேள்விக்கு பதில் என்கிட்ட இப்ப இருக்குது, இப்ப நீங்க ஏதாவது காசு இருந்தா என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அந்த பிஸ்னஸ் மேனுக்குமே சரி ஏதோ ஒரு செய்யறாரு போல அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேக்கெட்ல இருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து இந்த பிச்சைக்காரர்கிட்ட கொடுக்குறாரு. உடனே அந்த பிச்சைக்காரர் அந்த காசை வாங்கிக்கிட்டு இப்படி பையில இருந்து ஒரு பூவை எடுத்து அந்த மனிதருக்கு பரிசா கொடுக்குறாரு. இதை பார்த்த உடனே அந்த பிஸ்னஸ் மேனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. பரவாயில்லையப்பா, நீ இவ்வளவு நாளா வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்த, ஆனா இப்போ நீயுமே ஒரு பிஸ்னஸ் மேனா மாறிட்ட. எப்போ நீ மத்தவங்க கொடுக்குற பொருளுக்கு அதுக்கு ஈடா இல்லைன்னா கூட உன்னால முடிஞ்சதை நீ திரும்பி கொடுத்துக்கிட்டு இருக்கிறியோ அப்பவே நீ வந்து ஒரு பிஸ்னஸ் மேனா மாறிட்ட, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரர்கிட்ட கை குலுக்குறாரு. அந்த பிச்சைக்காரரை கட்டி தழுவுறாரு. இந்த விஷயத்த அந்த பிச்சைக்காரன் எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ நாட்கள்ல இவருடைய வாழ்நாள்ல யாருமே இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னதே கிடையாது. உடனே அடுத்த ஸ்டேஷன் வருது. அந்த ரயில்ல இருந்து கீழே இறங்குறாரு. இறங்குன உடனே வானத்தை பார்த்து ரொம்ப சத்தமா கத்துறாரு. என்னன்னா, இதுக்கு மேல நான் வந்து ஒரு பிச்சைக்காரன் கிடையாது, நான் வந்து ஒரு தொழிலதிபர் அப்படிங்கிற மாதிரி வாய் விட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அதை பார்த்த மத்தவங்க எல்லாருமே என்னாச்சு இந்த மனிதருக்கு, மூளைகளை கலங்கி போயிடுச்சா என்ன, பைத்தியம் ஆயிட்டாரா என்ன அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த பிச்சைக்காரன் முடிவு எடுத்துட்டாரு. அன்னையில இருந்து அவர் பிச்சை எடுக்கிற விஷயத்த விட்டுட்டாரு. அப்படியே ஒரு ஆறு மாதங்கள் கடந்து போகுது. ஆறு மாதங்கள் கழிச்சு அதே ரயில் நிலையம். ஆனா இந்த சமயம் ரெண்டு பேரு கோட் சூட் போட்டுக்கிட்டு நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு மனிதர் இன்னொருத்தர்கிட்ட சொல்றாரு, ஐயா என்ன ஞாபகம் இருக்குங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. உடனே இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னா, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குங்க, ஆனா எங்க பார்த்தேன்னா ஞாபகம் இல்லை அப்படிங்கிறாரு. உடனே அவர் சொல்றாரு, ஐயா கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நான் இந்த ஸ்டேஷன்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஒரு கோட் சூட் போட்டுக்கிட்டு வந்து என்னை பார்த்து நீயுமே ஒரு பிஸ்னஸ் மேன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அன்னையிலிருந்து நான் வந்து என்னுடைய வாழ்க்கையோட திசையை மாத்திக்கிட்டேன். அப்ப நான் முடிவெடுத்தேன், நான் பிச்சை எடுக்கிறத விட்டுட்டு இப்போ பூக்களை வந்து வாங்கி வாங்கி வெவ்வேறு இடங்களுக்கு மாத்தி மாத்தி வித்துக்கிட்டு இருக்கிறேன். இப்ப நான் ஒரு பெரிய பூ வியாபாரியா மாறிட்டேன், ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனா மாறிட்டேன், நீங்க சொன்னது பளிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கோட் சூட் போட்டுக்கிட்டு ஒரு பெரிய மனிதர்களோட தோற்றத்துல நடந்து போய்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் அந்த பிசினஸ் மேனுக்குமே ஆச்சரியமா தான் இருக்கு. ஆனா அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இது போலதாங்க நம்மளுடைய வாழ்க்கையிலுமே நம்மளுடைய எண்ணங்கள் இருக்கு பாத்தீங்களா. நீங்க உங்களை நீங்களே எப்படி நினைக்கிறீங்களோ அதே போலதான் இந்த சமூகமும் நினைக்க ஆரம்பிக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் எப்பவுமே உங்களுக்குள்ள தோன்ற எண்ணங்களாகட்டும், நீங்க உங்களை பத்தி நினைக்கிற விஷயங்களாகட்டும் எப்பவுமே உயர்வா வைங்க. அப்படி உயர்வா நினைச்சீங்கன்னா மட்டும்தான் இந்த சமூகமுமே என்ன உயர்வா நினைக்கும். நீங்களே உங்களை வந்து ரொம்ப தாழ்மையா நினைச்சீங்கன்னா அப்போ இந்த சமூகமுமே உங்களுக்கு கொடுக்குற மரியாதையை குறைக்க ஆரம்பிச்சிடும். அதனால இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. நீங்க எப்படி உங்களை பாக்குறீங்களோ அப்படிதான் அந்த சமூகமுமே உங்களை பார்க்கும்.